ஆதி அந்த பரம நாழிகை காணுதல். அதாவது குழந்தை பிறந்த நட்சத்திரம். குழந்தை என்னைக்கு பிறந்திருக்குன்னா 28/4/2024 அன்று குழந்தை பிறந்த தேதி. இப்போ குழந்தை பிறந்த தேதி அன்று நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்து நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்னு நம்ம பார்க்கணும். சித்திரை 15ஆம் தேதி, தமிழுக்கு சித்திரை 15ஆம் தேதி. அப்போ அன்றைக்கு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னா மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரத்தின் அளவு என்ன போட்டிருக்குன்னா 57 நாழிகை 15 வினாழிகை. நம்ம கண்டுபிடிச்சது சூரிய உதயாதி நாழிகை எவ்வளவுனா 56.05. நம்ம என்ன பண்ணணும், என்ன கணிதம்னா இந்த சூரிய உதயாதி நாழிகை அளவானது மூல நட்சத்திரத்தின் அளவை விட குறைவாக உள்ளதால், அதாவது சூரிய உதயாதி நாழிகை 56.05, மூல நட்சத்திரத்தின் அளவு 57.07 17 வினாழிகை. சூரிய உதயாதி நாழிகையின் அளவானது மூல நட்சத்திரத்தின் அளவை விட குறைவாக உள்ளதால் மூல நட்சத்திரமே குழந்தை பிறந்த நட்சத்திரமாகும். முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா எந்த நட்சத்திரம் குழந்தை பிறந்த நட்சத்திரம். நான் இதுக்கு பதிவில் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பதிவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதன் மூலியம் இப்போ வந்து நம்ம கணிதம் செய்ய போகிறோம். சரி, ஒரு நாளின் மொத்த நாழிகை எவ்வளவு? 60 நாழிகை. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஆதி அந்த பரம நாழிகை அது எவ்வாறு கண்டுபிடிப்பது அப்படின்னா, சித்திரை 15ஆம் தேதி மூல நட்சத்திரத்தின் அளவு. நமக்கு கொடுத்துருக்க பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்க அளவு எல்லாமே முடிவு பெற்ற அளவு. அப்போ முடிவு பெற்ற அளவு, மூல நட்சத்திரத்தின் முடிவு பெற்ற அளவு நமக்கு தெரியும், அந்தத்தின் அளவு தெரியும், ஆதியின் அளவு தெரியணும் அப்படின்னா அன்றைய நட்சத்திரத்தின் முந்தைய நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனுடைய முடிவு பெற்ற அளவில் இருந்து அன்றைய நாளிகையின் அளவிலிருந்து கழிக்கணும். அப்போ முடிவு பெற்ற அளவுங்கிறது என்னது? கேட்டை நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரத்திற்கு முந்தைய நட்சத்திரம். முந்தைய நட்சத்திரத்தின் அளவு எவ்வளவு? 56 நாளிகை 24 வினாளிகை. அப்போ அந்த முந்தைய நாளின் நாளிகையை வந்து கழிக்கணும். 60 நாளிகை, ஒரு நாளைக்கு 60 நாளிகை. 60 நாளிகையிலிருந்து முந்தைய நாளின் அளவை கழிச்சோம்னா கிடைப்பது 3 நாளிகை 36 வினாளிகை. இந்த அளவோட குழந்தை பிறந்த அன்று நட்சத்திரம் நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அதை பஞ்சாங்கத்தில் பார்த்து 57.17 இதை நம்ம கூட்டிட்டோம்னா கிடைக்கிறது தான் என்னது?
மூல நட்சத்திரத்தின் ஆதி அந்த பரம நாழிகை, ஒரு நட்சத்திரத்தின் முழு அளவு. இந்த 60 நாழிகை 53 வினாழிகை கிடச்சிருக்கு. நம்ம இது வந்து ஒரு மூல நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் இருக்கும். அப்போ 4 பாதத்தை நாழிகையாக இருக்கிறத வினாழிகையாக மாற்றணும். வினாழிகையாக மாற்றணும்னா 60 × 60 ரெண்டையும் 60ஆல் பெருக்கிட்டு, இது வினாழிகையாக இருக்கிறனால அதை வினாழிகையை வச்சு அப்படியே நம்ம கூட்டிடணும். கூட்டினோம்னா 3653 வினாழிகை கிடைக்கும். இது வந்து 4 பாதத்திற்கு. அப்போ ஒரு பாதத்திற்கு எவ்வளவுன்னு பார்க்கும்போது 3653 4ஆல் வகுத்தோம்னா கிடைக்கிறது ஒரு பாதம். இந்த ஒரு பாதத்தின் அளவு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். இதுலேருந்து கற்பசல் நீக்கிய அளவை கண்டுபிடிச்சு அதை ரெண்டையும் நம்ம கழிச்சோம்னா கிடைக்கிறது தான் ராசி நின்ற நட்சத்திர பாதம். நன்றி.